குர்ஆன் ஹதீஸ் படுறதுக்கு அல்லாஹ் சொல்றான், சிலவங்களுக்கு குர்ஆன் ஹதீஸே படாது. ஏன் படாது தெரியுமா? வஃபி குலூபிஹிம் மரத். அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகள் எனக்கும் உங்களுக்கும் படலாட்டி அல்லாஹ் குர்ஆன்ல புத்திமதி சொல்லி தாரான். இவ்வளோ தஹஜ்ஜத் தொழுகையை பத்தி பேசுறாங்களே, இவ்வளோ ஈமான் ஜமாத்தை பத்தி பேசுறாங்களே, இவ்வளோ ஈமானுடைய விஷயங்களை சொல்றாங்களே, எனக்கும் உங்களுக்கும் படுது இல்லையெண்டா குர்ஆன் சொல்லுது, வஃபி குலூபிஹிம் மரத், ஒன்று உங்களோட உள்ளத்துல நோய் இருக்கணும். காய்ச்சல்காரனுக்கு சாப்பாட்டுடைய ருசி விளங்காது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றான், காய்ச்சல்காரனுக்கு என்ன ருசியான சாப்பாடை கொடுத்தாலும் சாப்பாட்டுடைய ருசி விளங்காது, அவர் நோயாளி. இதை போல உள்ளத்துல நோயுள்ளவருக்கு அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை படாது, அதை சரியா ஏற்றுக்கொள்ள மாட்டார் அவர். என்ன நோய்க்குது? கல்புல என்ன நோய்? அடுத்தவங்களை பத்தி நயவஞ்ச தன்மை, அடுத்தவங்களை பத்தி பொறாமை, அடுத்தவங்களை பத்தி குரோதம், முன்னுக்கு ஒரு மாதிரி பின்னுக்கு ஒரு மாதிரி, இப்படி நோயோடு இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை படாது. அமீர் தாபு அல்லது சொல்றான், அல்லது நோய் இல்ல சந்தேகம் இருக்குது. அல்லாஹ் ரசூல் பின்னால போனா சரி வருமா? சந்தேகம். சந்தேகம் இல்லாட்டி கையை வைப்பீங்க, சந்தேகம் இல்லாட்டி காலை வைப்பீங்க. ஏன் லொஸ்டாவினத்துக்கு பின்னாலே திரும்ப பிசினஸுக்கு இறங்கிறீங்க? இந்த இதால முன்னேறலாம் ரெண்டு தானே முன்னுக்கு முன்னுக்கு போக பாக்குறீங்க. உடஞ்சி விழுந்தாலும் திரும்ப ஒரு வியாபாரத்தை பண்ணி முன்னுக்கு வர பாக்குறீங்க. தெரியும், சந்தேகம் இல்லை, காலை கையை வச்சா முன்னுக்கு வரலாம். அல்லாஹ் ரசூலோட மேல சந்தேகம் இருக்கணும். சந்தேகம் இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை படாது. ஒன்று நோயிக்கணும் அல்லது சந்தேகம் இருக்கணும்.